வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் gparamesh. இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி
Ak ajithkumar அவர்கள் மூன்று வித்தியாசமான வேடங்களில் நடித்த வரலாறு திரைப்படத்தை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். இந்த வரலாறு திரைப்படம் 2006 வெளியாச்சு. இந்த திரைப்படத்தை எஸ் எஸ் சக்கரவர்த்தி அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு ஸ்டோரி சுஜாதா அவர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த படத்துக்கு டைரக்ஷன் திரைக்கதை கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் பண்ணியிருப்பாரு. இந்த வரலாறு படத்தோட கதை கண்டிப்பா இந்த படத்தோட கதை உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா Ak ajithkumar அவர்களோட ரசிகர்கள் இந்த திரைப்படத்தை பார்க்காதவங்க யாருமே நிச்சயமா இருந்திருக்க முடியாது. ஏன்னா இந்த திரைப்படம் Ak ajithkumar அவர்களோட கேரியர்லயே ஒரு முக்கியமான திரைப்படம். இந்த படத்தோட கதை சின்ன வயசுல இருந்தே தன்னுடைய அப்பா மேல ஒரு வெறுப்பு கொண்ட ஒரு மகன், அதாவது அவங்களோட அம்மாவோட இந்த நிலைமைக்கு அவங்க அப்பா தான் காரணம், அவங்க அப்பாவை எப்படியாவது பழி வாங்கிடணும் வெறி கொண்டு அலையிற ஒரு மகனோட கதாபாத்திரத்துல Ak ajithkumar அவர்கள் அவருடைய கதாபாத்திரம் இந்த திரைப்படத்துல மூன்று வேடங்கள்லையும் அவருடைய நடிப்பால இந்த திரைப்படத்துல ஒரு தனி முத்திரையை பதிச்சாரு அப்படின்னு தான் சொல்லணும். செகண்ட் ஹாப்ல பாத்தீங்கன்னா, அதாவது தன்னுடைய மகன் பழி வாங்குறதுக்காக அவருடைய அப்பாவை பழி வாங்குறதுக்காக வராரு. செகண்ட் ஹாப்ல இவர் எதுக்காக இந்த மாதிரி அவங்க அம்மாவை பண்ணாரு அப்படின்னு சொல்ற பிளாஷ்பேக்கை தான் ஓபன் பண்ணுவாங்க. இதுதான் இந்த படத்தோட கதையே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே அதாவது தந்தை கதாபாத்திரத்துல வீல் சேர்ல தான் Ak ajithkumar அவர்கள் உட்கார்ந்துருப்பார் இந்த திரைப்படத்துல. சில பேருக்கு படத்தை ஃபர்ஸ்ட் ஹாப்ல பார்க்கும்போது இவர் கேரக்டரே இல்லை, எப்ப பார்த்தாலும் வீல் சேர்லயே உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு கூட படத்தை பார்க்குற ஆடியன்ஸ் எல்லாம் நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த படத்துல ஒரு காட்சி இருக்கும். அதாவது அவருடைய மகன் மாதிரியே இருக்கிற இன்னொரு மகன் இவருடைய மகன்னு அவருக்கு தெரியாது. அவர் அடிக்க வரும்போது ஃபர்ஸ்ட் அவர் ஏஞ்சி நிப்பாரு. ஏஞ்சி நின்னவனே அப்படி ஒரு சீன் ஒரு ஸ்டைல் வந்து காட்டுவாரு இந்த திரைப்படத்துல. இந்த சீன்லாம் இந்த திரைப்படத்துல தியேட்டர்ல ஒண்ணுமே கேட்கல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த திரைப்படம்னா நாங்க ஃபர்ஸ்ட் நாள் நான் இந்த திரைப்படத்தை பார்த்தேன். அதாவது செகண்ட் ஹாப்லலாம் இவருடைய அந்த கதாபாத்திரம் வந்து ஒரே கரகோஷமா தான் இருந்தது.
அதாவது ஃபர்ஸ்ட் ஹாப்லயும் இவருடைய மகன் கதாபாத்திரமும் சரி, செகண்ட் ஹாப்ல இவருடைய கதாபாத்திரம், அதாவது இன்னொரு மகனோட கதாபாத்திரம் வந்து ஒரு ஜாலியான கதாபாத்திரம். ஆனா இந்த ரெண்டு பேருக்கு தான் இந்த திரைப்படத்துல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தை கொடுத்திருந்தாங்க. ஒவ்வொரு சீன்லயும் சீன் பை சீன் பை, அதாவது ரசிகர்கள்லாம் கைத்தட்டி பார்க்குற அளவுக்கு Ak ajithkumar அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்துல இருந்தது. அது மட்டும் இல்ல, KS Ravikumar அவர்கள் Ak ajithkumar அவர்களை வச்சு ஒரு திரைப்படத்தை டைரக்ஷன் பண்ணாவே அவர் ரொம்ப வித்தியாசமான முறையில் தான் அவர் கொண்டு போயிருப்பாரு. வில்லன் திரைப்படத்துக்கு பிறகுதான் இந்த வரலாறு திரைப்படம் வந்தது. அது மட்டும் இல்ல, வில்லன் திரைப்படத்தோட வசூல இந்த வரலாறு திரைப்படம் மிஞ்சிருக்கு. இதுக்கான ரெக்கார்ட்ல கூட நிறைய சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காங்க. அதுவும் செகண்ட் ஹாப்ல பிளாஷ்பேக்ல Ak ajithkumar அவர்களோட நடிப்பு இந்த திரைப்படத்துல, அதாவது அவங்க அம்மா ஒரு பரதநாட்டியம் ஆடுறவங்க, அதனால அவங்கள பார்த்து பார்த்து இவரு வந்து இவர் காட்டுற ஆக்ஷன்லாம் ஒரு லேடிஸ் மாதிரி காட்டுவாரு. அந்த காட்சிகள்லாம் அவர் நடந்து வர சீன்லாம் இந்த திரைப்படத்துல ரொம்பவே மிகப்பெரிய அளவுக்கு அவர் நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லை, KS Ravikumar அவர்கள் இந்த திரைப்படத்துல அவ்வளோ சிறப்பா Ak ajithkumar அவர்களை நடிக்க வச்சிருந்தாரு. அதனால்தான் இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவிற்கு Ak ajithkumar அவர்களோட ரசிகர்கள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் பேசப்பட்டு மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சது. அதே மாதிரி 2006 வெளியான இந்த திரைப்படத்தை கன்னடத்துல ரீமேக் பண்ணாங்க. இந்த திரைப்படத்தை காட்ஃபாதர் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதாவது தமிழ்லயும் அதே தான், வரலாறு அப்படின்னு கீழே காட்ஃபாதர் அப்படின்னு டைட்டில் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி கன்னடத்துல இந்த வரலாறு திரைப்படத்தை ரீமேக் பண்ணாங்க. இந்த திரைப்படத்தை டைரக்டரும் நடிகருமான உபேந்திரா அவர்கள் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல Ak ajithkumar அவர்களோட நடிப்பு எந்த லெவலுக்கு இருந்ததுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி படத்தை நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். உபேந்திரா அவர்கள் Ak ajithkumar அவர்களை மாதிரி நடிச்சாரா இல்லையான்னு கேட்டீங்கன்னா, அதாவது Ak ajithkumar அவர்களை மாதிரி நடிக்கலனா கூட இந்த திரைப்படத்துல அவருடைய பாணியில இந்த திரைப்படத்துல அவர் ரொம்ப சிறப்பான முறையில நடிச்சிருந்தாரு. கன்னட திரைப்படத்தை மஞ்சு அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த படத்துக்கு டைரக்ஷன் சேது ஸ்ரீராம் அவர்கள் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த படத்துக்கு story, screenplay KS Ravikumar, Rohit Rio அவர்கள் தான் பண்ணியிருப்பாங்க.
இந்த திரைப்படம் வரலாறு திரைப்படம் Ak ajithkumar அவர்களோட கேரியர்ல எந்த லெவலுக்கு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சதோ அதே மாதிரி கன்னடத்திலையும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு திரைப்படம் கன்னடத்துல எனக்கு தெரிஞ்சு வந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அதனால்தான் இந்த திரைப்படத்தை ரீமேக் பண்ணி உபேந்திரா அவர்கள் நடிச்சாரு. அங்கேயும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி அடைஞ்சது. இப்போ Ak ajithkumar அவர்களோட வரலாறு திரைப்படத்தை பத்தியும் ரீமேக் உபேந்திரா அவர்கள் நடிச்ச காட்ஃபாதர் திரைப்படத்தை பத்தியும் நம்ம கொடுத்திருக்கிற இந்த காணொலியை பத்தியும் நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.